ஓகே டிமர்ஸ் ஸோ இந்த கொஷின்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் இந்த வீடியோவில் பார்த்தலாம் ஸோ ஒரு சிலர் அரசாங்கம் தொழிலாளர் நலவரத்தில் இருப்பவர்கள் ஓகே ரைட் அரசாங்கத்திலிருந்து வருடத்திற்கு ஒரு முறை பணம் வருவது வரும் ஆகையால் டிடிஎஸ் நம் கம்பெனியில் வழியாக பிடிப்பது அவர்கள் வருமானத்திற்கு பிரச்சனை வருமா டிடிஎஸ் பிடிக்கிறதுனாலையோ அவங்க பேன் கார்டில் டிடிஎஸ் பே பண்ணுறதுனாலையோலாம் எந்த பிரச்சனையும் வர போகிறது இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர போகிறது இல்லை சரிங்களா அதனால் பேன் கார்டு கொடுத்துக்கலாம் ஐடி ஃபைல் பண்ணும்போது அந்த ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒரு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது அது ஸ்கீமாக இருக்கட்டும் எந்த இன்கமாக இருக்கட்டும் ஸோ இவங்கெல்லாம் இந்த வரம்புக்கு உட்பட்டவர்கள் ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம் வந்து டூ லேக்ஸ் பர் பர் இயர் இன்கம் அந்த வருமான வரி சர்டிஃபிகேட் வாங்குவோம் இல்லையா அதில் மென்ஷன் பண்ணோம் இல்லையா அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது இவ்வளோ தான் இவங்களுடைய வருமானம் அப்படிங்கிற மாதிரி சரிங்களா ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அதை அதை விட நம்ம அதிகமாக கணக்கு காமிக்கிறோம் நம்ம சம்மாத சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த ஸ்கீம் நமக்கு எலிஜிபிள் இல்லாமல் போயிடும் சரிங்களா ஸோ அது ஸ்கீமை பொறுத்து பட் டிடிஎஸ் ஒரு பேன் கார்டில் பே பண்ணுறத பொறுத்துலாம் எந்த ஒரு வருமானமும் வராமலாம் போயிடாது ரைட் அதனால் பயப்பட தேவையில்லை நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அது அது உங்களுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் இல்லை கவர்மெண்ட்லாம் நல்லா வாரியத்து இருப்பவர்கள் ஓகே ஸோ ரைட் ஸோ அவ அதில் இருக்கிறவங்க எங்கேயுமே வேறு எங்கேயும் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருந்ததுன்னா ஓகே இருந்ததுன்னா அப்போ நீங்கள் பண்ணக்கூடாது சரிங்களா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இன்னொரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடாது அது ரூல்ஸ் அப்படின்னா ஸோ அப்போ நீங்கள் டே டிடிஎஸ் பே பண்ணீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு அது அர்த்தம் ஆகிடும் ஸோ அது பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அதனால் அது அது சம்மந்தப்பட்டவங்கள் அது சம்மந்தப்பட்டவங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்கள கேட்டிங்கன்னா தான் அதுக்கு உண்டான விளக்கம் தெரியும் எல்லாத்துக்கும் எஸ்பிஓவுக்கும் விளக்கம் தெரியாது அதுதான் உண்மை சரிங்களா ரைட் ஏன்னால் நிறைய ஸ்கீம் இருக்குது நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு செக்டர்லையும் ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது இதுக்கு ஏதாவது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கிடைக்குமானும் பார்த்துட்ருக்கோம் கிடைச்சிதுன்னா பெட்டராக இருக்கும் இந்த டிடிஎஸ் பே பண்ணுறதுக்கு பேன் கார்டு கொடுக்கறதுக்கு ஐடி ஃபைல் பண்ணுறதுக்கு பட் என்னென்னா ஒரு லிமிட்டேஷன் ஐடி ஃபைல் பண்ணியிருந்தால் தான் அவங்களுடைய வருமானம் இந்த அளவுக்கு ஒருத்தர் வாங்குறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஐடி ஃபைல் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பர் மந்த் ஏன்னால் இப்போ நாங்கள் சொல்கிற அந்த கேட்டைகள்லாம் பர் மந்த்துக்கு தேர்ட்டி தௌசண்ட் கம்பல்சரி வாங்குறவங்களா இருப்பாங்க ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐடி ஃபைல் பண்ணியிருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த பீரியட்லாம் போயிட்டே இருக்கணும் கட்டிடுவான் சரிங்களா அவங்க ரெகுலராக ஐடி ஃபைல் பண்ணணும் அதை பண்ண வைக்கிறதும் எஸ்பியோட கடமையும் கூட ரைட் ஸோ அவங்க எனக்கு வந்து ம மர வருஷம் ஃபார் எக்ஸாம்பிள் மாதத்துக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் வருது இல்லை டூ தௌசண்ட் வருதுன்னு வச்சுங்களேன் பர் இயருக்கே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பட் நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் பர் மந்த் வாங்குறீங்க ஸோ இதில் எது இம்பார்ட்டன்ட்னு டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள் தான் சரிங்களா இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போவே உங்களுக்கு ஃபைல் வாங்கணும் கிடையாது ஸோ எனக்கு தெரிஞ்சு பெட்டர் ஆப்ஷன் என்னென்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க சரிங்களா ஸோ இந்த கேட்டகரியில் வரக்கூடிய எல்லாருமே இங்கே ரிக்வஸ்ட் கொடுத்து அப்ளை பண்ணிவிடுங்க உங்களுக்கு அதை எப்போ ஃபைல் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த் எப்போ மார்ச் மாதம் தான் அதை ஃபைல் பண்ண போகிறாங்க இப்போ இந்த ரெக்குவஸ்ட் கொடுக்குறவங்க இங்கே எல்லாேருக்குமே அவங்க எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணி வச்சுக்குவாங்க சரிங்களா ரைட் அதை எப்போ அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க அந்த டீம் அந்த பியாண்டோ குளோபல் சர்வீஸ் அந்த கம்பெனி இருக்குல்லையா அந்த கம்பெனி எப்போ அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மார்ச் மாதம்தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க இந்த ஐடி ஃபைல் பண்ணுறது சரிங்களா இந்த கேட்டகிரியில் வரவங்களாம் பெஸ்ட் ஆப்ஷன் இந்த கேட்டகிரியில் வரவங்களாம் ஃபைல் பண்ணிங்க தௌசண்ட் ருபீஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது கண்டிப்பாக வேஸ்ட் ஆகிட போகிறதே கிடையாது ஓகேவா ஸோ எனக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அது வேஸ்ட் ஆகிடாது அப்படின்னு சரிங்களா ஜனவரியில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா ஜனவரிலேருந்து பிப்ரவரி மார்ச் வரைக்கும் நீங்கள் மார்ச் நீங்கள் அதை அப்ளை பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த ஜனவரியில் அந்த கான்செப்ட் வரும்போதே தெரியும் எஸ்பிஐட கான்செப்ட் எப்படி இது எப்படி போக போகுது என்ன எதுன்றது உங்களுக்கு ஒரு டீட்டெயில் தெரிஞ்சிடும் சரிங்களா ரைட் ஸோ இப்போ டீட்டெயில் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா ஃபைல் பண்ணலாமா வேணாமா என்ன மார்ச் மாதம் தான் உங்ககிட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்பாங்க மூவ் பண்ண போகிறேன் அப்படின்றது சொல்லுவாங்க இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எஸ்பியோட கான்செப்ட் மேலேயும் எஸ்பியோவில் உங்களுக்கு அந்த பர் மந்த்துக்கு தேர்ட்டி தௌசண்ட் மேலே இன்கம் வரல எஸ்பிஓ சொன்ன மாதிரி இன்கம் கொடுக்கல எஸ்பியோட கான்செப்ட் கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் இல்லை நான் ஃபைல் பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கலாம் ஸோ நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் சொல்கிற மாதிரியே ஜனவரிக்கு அப்புறம் ப்ரைம் அதை டைமண்ட் லீடருக்கு மேலே டைமண்ட் கேட்டகிரியில் இருக்கிறவங்களுக்கு மேலே இருக்கிற அத்தனை பேருக்குமே மினிமம் தேர்ட்டி தௌசண்ட் இன்கம் அந்த கான்செப்டில் தான் இப்போ கான்செப்டே போயிட்டுருக்கு சரிங்களா அப்படி இருக்கும்போது அப்போ அந்த கேட்டகிரியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க நம்ம எஸ்பிஓ டாக்ஸி சர்வீசஸில் போய்ட்டு ஐடிஆர் ஒன்றில் வந்து செலக்ட் பண்ணி அத்தனை பேரை ஃபில் பண்ணி வச்சுருங்க தௌசண்ட் ருபீஸ் போட்டு வைங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க அந்த கம்பெனி கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்துருவோம் பணத்தை அனுப்பிடுவோம் அவங்க அந்த மார்ச் மந்த்தில் உங்ககிட்ட கேட்பாங்க உங்ககிட்ட கேட்காம அப்படியே எந்த ஒரு டீட்டெயிலையும் வச்சு அவங்களாலாம் ஃபைல் பண்ணிடவே முடியாது உங்ககிட்ட கேட்பாங்க நீங்கள் மெயில் ஐடியிலேருந்து மற்ற ரீட்டில் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க இந்த ஒன் இயரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வச்சுருங்களோ ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க அதை தான் கவர்மெண்ட்டு கணக்கு அமைச்சு அவங்க ஃபைல் பண்ணுவாங்க சரிங்களா அப்போ எஸ்பிஓவில் உங்களுக்கு இப்போ மந்த்துக்கு எந்த அளவுக்கு வருது எஸ்பிஓட கான்செப்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அப்போ நான் இல்லை நான் இந்த இயர் பண்ணுறேன் இல்லை நெக்ஸ்ட் இயர் பண்ணுறேன்றதை நீங்கள் டிசைட் பண்ணி பண்ணீங்க எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது எங்களுடைய கான்செப்ட் மேலே நீங்கள் பே பண்ணக்கூடிய அந்த தௌசண்ட் ருபீஸ் வேஸ்ட் ஆகாதுன்னு சொல்லிவிட்டு ஸோ நீங்கள் டிசைட் பண்ணுங்க இது பெட்ரு ஆப்ஷன் ஓகே அப்போ நீங்கள் பர் மந்த்து தேர்ட்டி தௌசண்ட் கன்ஃபார்ம் ஓகே நமக்கு அந்த கேட்டகரிக்குள்ளே வந்துட்டோம் பர் மன்த் தேர்ட்டி தௌசண்ட் இப்போ நீங்கள் அதை ஃபைல் பண்ணும்போது ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் நீங்கள் வாங்கியிருப்பீங்க அந்த இன்கம்மை ஸோ அப்போ வாங்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சுட்ருக்கும் மாதம் அதிகபட்சம் ரெண்டாயிரம் தான் எனக்கு எந்த ஸ்கீமாக இருந்தாலுமே ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரத்துக்கு மேலே வந்துட போகிறது கிடையாது இருபதாயிரத்துக்கு மேலே எந்த ஒரு ஸ்கீமும் கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து வரது போகிறது கிடையாது பட் நம்ம ஒரு மாதம் முப்பதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறத பொறுத்து பார்த்துட்ருக்கோம் சரிங்களா ஸோ இப்போ இதில் இது எது இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நீங்கள் அன்னைக்கு டிசைட் பண்ணி அதை அப்ளை பண்ணலாமா அதாவது பே அதை அடுத்த லெவலுக்கு ப்ராசஸ் பண்ணலாமா வேணாமான்றதை நீங்கள் சொல்லலாம் இப்போ நீங்கள் தௌசண்ட் ருப்பீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சிக்கிட்டு விட்டிங்கன்னா இப்போ ஜனவரிக்கு அப்புறம் இந்த டிசம்பர் எண்டுக்கு அப்புறம் ஜனவரிலேருந்து என்ன பண்ண போகிறாங்க அதை டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாஸ் லாஸாகலை ஏன்னா கம்பல்சரியாக தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வாங்கக்கூடிய எல்லா மெம்பரும் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும் அது எஸ்பிஓக்கும் தேவை ஓகே ரைட் ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் வந்தாலும் இன்கம் தான் சார் பர் இயருக்கு அப்படின்னா பட்டு தேர்ட்டி தௌசண்ட் அப்படின்னும் போது பர் இயருக்கு எங்கேயோ போய் நிற்குது இல்லை லைட் தேர்ட்டி லேக்ஸுக்கு மேலே போகுதில்ல சாரி த்ரீ லேக்ஸுக்கு மேலே போகுதில்ல த்ரீ லேக்ஸுக்கும் டுவெண்ட்டி தௌசண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது ஸோ எது இம்பார்ட்டன்ட் பார்க்கணும் ஸோ எந்த வருமானம் இம்பார்ட்டன்ட்னு பார்க்கணும் ஏன்னா எங்கள் கான்செப்ட் மேலே எங்கே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்போ அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலுமே நம்ம ஸ்டாண்டர்டாக மாற்ற போகிறோம் ஃபியூச்சர் கான்செப்ட் சும்மா ஆறு மாதம் ஒன் இயர் ரன் பண்ணிட்டு போகிற கான்செப்ட் இல்லை இது அதனால் நாங்கள் அதுக்கு தேவையான வேலைகள்லாம் பண்ணிகிட்டு தான் இருப்போம் அதனால் பெட்டர் இப்போ தௌசண்ட் ருபீஸில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதே உங்கள் வாலெட்டில் இருக்கிற இன்கம் வச்சு அதை அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க உங்ககிட்ட இல்லைன்னாலும் சரி அந்த கேட்டகிரியில் அதாவது டைமண்ட் லீ டைமண்ட் கேட்டகிரியில் இருக்கிறவங்க பிடிஓ ஆஃபீஸர் ப்ரைம் லீடர் சுப்ரீம் லீடர் இந்த கேட்டகிரிலாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா ஸோ அந்த கேட்டகிரியில் இருக்கிறவங்கெல்லாம் அதை ஃபைல் பண்ணி வச்சுக்கங்க சரிங்களா அந்த ஆப்ஷன் பிளாக் பண்ணி தௌசண்ட் ருப்பீஸை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு ரிக்கொஸ்ட் கொடுத்து வச்சுருங்க ஸோ அவங்க சைடிலேருந்து காண்டாக்ட் பண்ணாங்கன்னா ஜஸ்ட் உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் வாங்குவாங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ ஏதும் வாங்கிட்டு உங்களுக்கு செக் பண்ண போதில் மார்ச் கிட்ட போய் பிப்ரவரி எண்டில் தான் அதை உங்ககிட்ட வெரிஃபை பண்ணுவாங்க அதெல்லாம் வந்து ரிக்வஸ்ட்லாம் செக் பண்ண ஆரம்பிப்பாங்க ஸோ அதனால் அது கரெக்ட் அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் ஓகே ஸோ எஸ்பிஓவுக்கு அதிலேருந்து ஒரு வருமானம் வருதுன்றதுக்காகலாம் கிடையாது சரிங்களா இதெல்லாம் நம்மளுடைய லீகலாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வேறு சர்வீஸ்னால் கூட இந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம் கொஞ்சம் இதெல்லாம் லீகலாக ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது இல்லையா ஸோ நம்ம கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடியாக இருப்போம் நம்ம இன்னும் நம்ம நம்ம ஸ்டடி பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடியாக நம்ம இந்த மாதிரியான சிக்கல்கெல்லாம் இன் ஃபியூச்சரில் எஸ்பிஓக்கு வந்துடக்கூடாது இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க இவ்வளோ பேருக்கு நீங்கள் இதெல்லாம் ஏன் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாத இருக்கீங்கன்னு நாளைக்கு எஸ்பிஓவை இதனால் ஒரு கேள்வி கேட்டறக்கூடாது இல்லை நாங்கள் இன்னும் எப்பயுமே யா யார்கிட்ட நாங்கள் பேசினாலும் கேட்குற விஷயம் சார் இதுக்கு வே இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுங்கள் எங்களுக்கு தெரியாது நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த கேட்டு கேட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்படி இருக்கும்போது இதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம் தப்பு கிடையாது ஓகே ஸோ அதனால் மறக்காமல் எல்லோரும் டைமண்ட் கேட்டகிரி டைமண்ட் லீடராக இருப்பீங்க இல்லையா அச்சுவரா ஸோ அவங்களும் அவங்களுக்கு மேலே இருக்க யாரோ இப்போ மோஸ்ட்லி பிடி ஆஃபீஸர் பிரைம் லீடர் சுப்ரீமீடியர் எல்லாருமே டைமண்டில் தான் இருப்பீங்க கரெக்டாக ஸோ அப்போ டைமண்டில் இருக்கிற அத்தனை பேரும் ஃபைல் பண்ணி வச்சுக்குங்க எஸ்பிஓல தான் ரிக்குவஸ்ட் கொடுக்குறீங்க அது அந்த கம்பெனிக்கு அந்த ரிக்குவஸ்ட்டை நாங்கள் அனுப்புகிறோம் அந்த பணத்தை அந்த கம்பெனிக்கு அனுப்புகிறோம் அவ்வளோதான் சரிங்களா ஸோ உங்களுக்கு உண்டான வேலைகள் அந்த ஐடி ஃபைல் பண்ணுறதுன்றது மார்ச் மாதம் தான் பண்ணுவாங்க இப்போ பண்ணிட போகிறது இல்லை சரிங்களா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஓகே ஸோ அப்போதைக்கு எஸ்பிஓ சொல்கிற மாதிரி தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் வாங்குறீங்களா இல்லையான்றத பார்த்து அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வந்துட்டிங்களா அந்த இன்கமுக்கு வந்துட்டிங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க ஸோ அப்போதைக்கு நம்ம கணக்கு காமிக்கலாமா வேணாமா கணக்கு காமிச்சாதான் நம்ம ஐடி ஃபைல் பண்ணாதான் ரிக்வஸ்ட் கொடுக்கறதுனால எந்த பாதிப்பாக வந்துட போகிறது இல்லை எஸ்பிஓவில் ஸோ ஐடி ஃபைல் பண்ணால் தான் உங்களுடைய ஏதாவது ஒரு வருமானம் தடைப்படலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி மந்த்லி டூ தௌசண்டோ இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸோ இயர்லி ஒன்ஸோ வாங்கக்கூடிய அந்த வருமானங்கள் தடைப்படலாம் அப்படிங்கிறத அது இம்பார்டனாக இம்பார்ட்டன் இல்லையா நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம் ஜனவரி மந்த் கான்செப்ட் வரும்போது இப்போ நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு இப்போ தௌசண்ட் ருபீஸில் இருக்கிறது அடுத்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக மாறுன்னு சொல்லியிருக்காங்க ஜனவரிலேருந்து ஸோ அது எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வேஸ்ட் இல்லை ஸோ அதை பார்த்து டிசைட் பண்ணி பண்ணுங்கள் ஓகே ரைட் ஒரு நம்பர் சிக்ஸ் ஐடி வரைக்கும் போடலாம் என்று பழ மெம்பர்ஸ் இருந்தால் கரெக்டு தான் நம்ம தான் சொல்லியிருந்தோம் ரைட் பார்க்கலாம் இப்போதைக்கு த்ரீ மெம்பர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் ஒரு பேன் கார்டை ரைட் ஸோ அதுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாம் நெக்ஸ்ட் வீக்கு நாங்கள் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் ஓகே நெக்ஸ்ட் வீக் கன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ நெக்ஸ்ட் வீக் வரைக்குமே இருக்கும் நான் அதை அது ஒரு இந்த வீக் இன்டே கூட நான் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் கேட்டிருக்கோம் ஸோ அவங்க மொத்தமாக ஒரு லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க ஸோ அதை நாங்கள் கொடுத்ததை பொறுத்து தான் அது நம்ம இந்த இந்த வேலைகள்லாம் இருக்கு இல்லையா அந்த ப்ரைவேட் லிமிடெட் வேலைகள்லாம் கொஞ்சம் அவசரப்படக்கூடாது ஏன்னா இதெல்லாம் லீகலாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் நாளைக்கு இதெல்லாம் நமக்கு பிரச்சனையாகவே வந்துடக்கூடாதுன்றதுக்கே கொஞ்சம் அப்படி தயக்கமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் வெயிட் பண்ணுங்கள் இந்த வீக் எண்டில் ஒரு சாட்டர்டே சண்டே இல்லை மண்டே கூட நான் கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் சிக்ஸ் ஐடிக்கும் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் இல்லைனா இல்லை தான் ஒன்றும் பண்ண முடியாது ஓகே கரெக்டு தான் நாங்கள் தான் சொல்லியிருந்தோம் சிக்ஸ்த்து ஐடி கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில செவன் ஐடி வரைக்கும் போட்டதால் மீதமுள்ள ஐடிஸு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக செய்யலாம் என்று சொன்னீர்கள் அது எப்போது இல்லை வாலெட் டு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பல்காக ஒரு ஐடியிலேருந்து எடுக்கிறதுன்றது இப்போ வரைக்கும் மின மூவ் பண்ணாத ஒரு விஷயம் அதுலேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது ஏதாவது ஒரு ஐடியா கொண்டு வரும் பேன் கார்டு ஒரே பேன் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம்னோ இல்லை இந்த மாதிரி ஒரே வாலெட்டில் ஏதாவது ஒரு ஐடியா நமக்கு என்னென்னா ஒரே பேன் கார்டு யூஸ் பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் வரும்போது அப்போ கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் நாங்கள் தான் பண்ணியாகணும் டைம் எடுத்து பண்ணிக்கலாம் அது பிரச்சனை இல்லை கண்டிப்பாக வேஸ்ட் ஆயிட இல்லை அதில் நீங்கள் சம்பாதிக்கிறது அவ்வளோதான் போச்சுன்ற மாதிரி கிடையாது இனி ஒன் சொல்யூஷன் கிடைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரே பேன் கார்டு ஆறு ஐடி கூட யூஸ் பண்ணிங்க அப்படிங்கிறதோ இல்லை அது இல்லை கண்டிப்பாக மூணு ஐடி தான் யூஸ் பண்ண முடியும் நாங்கள் கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் டைம் ஏன்னா அந்த வேலையெல்லாம் இப்போ நாங்கள் பண்ணவே இல்லை ஸோ இப்போ மற்ற வேலைகள்லாம் தான் போய்கிட்டு ஓகே ரைட் ஸோ அது அதுக்கு முன்னே பேக் அண்ட் போயிட்டு போயிட்டுருக்கு அதை தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம் இப்போ அந்த வேலையெல்லாம் பண்ணல அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒர்க் இருக்குது சரிங்களா ஸோ நம்ம அதை பொறுமையாக கூட பண்ணிக்கலாம் ஜனவரியில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கூட அந்த வேலையை பண்ணலாம் அவனும் தப்பில்லை ஒரு பத்து பதினேழு நாள் டைம் எடுத்துக்கூட பண்ணலாம் அப்படி ஒரே வாலெட்டில் ஒரு நாலஞ்சு வாலெட்டு ஒன்றா சேர்த்து வித்ராவல் எடுக்கிற மாதிரி பண்ணிட்டோம்னா அப்போ ஒரே பேன் கார்டு கூட அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அது பெட்டராக இருக்கும் சரிங்களா பார்க்கலாம் அது இப்போதைக்கு முடிவானது முடிவு சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது ஓகே நூற்றி ஐம்பது நாட்கள் முன்பு பேமெண்ட் ரிக்வஸ்ட்டு கொடுத்தவர்களுக்கு பணம் வரவில்லை அவர்களுக்கு மெயில் வந்து இருக்கிறது இந்த பணம் வரலன்றதெல்லாம் வித்ராவல் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சாதாரணமான விஷயம் நிறைய பேர் ஃபேக்காக ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்க உட்காந்து செக் பண்ணலாம் செக் பண்ணி பார்த்து இதுக்குன்னு தனியாக ஒரு ரிக்வஸ்ட் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோம் அதை செக் பண்ணி பார்த்து உண்மையிலேயே வரல அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ச போடுறதுக்கான வேலைகள் நம்ம பண்ணுற ஆகஸ்ட் மந்த் எப்படி செக் பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணால் ஒரு சிலர் இதுலேயே ஏமாற்றிருக்காங்க அவங்களாம் அவங்க வாலெட்டில் மறுபடியும் ரிட்டர்னும் எடுத்திருக்கோம் சரிங்களா ஸோ இந்த மாதிரி வேலைகளும் போய்கிட்ருக்கு பார்க்கலாம் இது தனியாக ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம் ஓகே ஒரு சிலருக்கு மொபைல் ப்ராப்ளம் இருப்பதனால் மெயில் ஐடி எந்த தொடர்பும் இல்லாமல் போய்விட்டது ஆகையால் புதிய மெயில் ஐடி கொடுத்து ஐடி லாகின் செய்ய வாய்ப்பு உள்ளதா ஸோ புதிய மெயில் ஐடி அதாவது மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணுமா ப்ரொஃபைல் எடிட் ஆப்ஷனில் மெயில் ஐடியும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுக்குறோம் பட் அதை நாங்கள் இப்போ கொடுக்கல அட்மின் டீம் மூலிமா அதை பண்ணிக்கலாம் ஜனவரிக்கு மேலே அதை பண்ணிக்கலாம் மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறத அப்போ சேஞ்ச் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு என்ன மெயில் ஐடி இருக்கோ அது அப்படியே இருக்கட்டும் அது பிரச்சனை இல்லை உங்களுக்கு அதனால் எந்த இஷ்யூஸும் கிடையாது ஓகே ஒரு சிலருக்கு பேன் கார்டு நம்பர் பதிவு செய்து சப்மிட் கொடுத்து செக் செய்தால் பேன் கார்டு ஓல்டர் பெயர் இருக்கிறது நம்பர் இல்லை அப்படிலாம் இல்லை சரிங்களா ரைட் பேன் கார்டுனா அது என்னென்னா பேன் கார்டு அப்படின்னு மென்ஷன் ஆகிடுச்சு அந்த இடத்துல பேன் கார்டு நம்பர்ன்றதுக்கு போல் பேன் கார்டு அப்படின்றது மட்டும் இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த இடத்துல நேம் டைப் பண்ணணுமோ அப்படிங்கிறத பேன் கார்டு நம்பர் அப்படிங்கிற இடத்துல பேன் கார்டு நம்பர் போட வேண்டிய இடத்துல பேன் கார்டோடைய நேம் போட்டாங்க அந்த டிக் பாக்ஸ் கொடுத்தா நேம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தேன் நான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது தெளிவாக சொல்லியிருந்தேன் ஸோ பேங்க் அக்கௌண்ட் டீட்டியில் டைப் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஒரு சின்ன செக் ப செக் பாக்ஸ் இருக்கும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சரிங்களா அடுத்தது நீங்கள் பேன் கார்டு நம்பரை டைப் பண்ணலாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருப்பேன் பட் அது கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாததுனால இந்த தப்பு நடந்திருக்கு அதுவாலாம் நடந்துராது நீங்கள் தான் இந்த தப்பு பண்ணியிருக்கீங்க இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணாததுனால சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன்ஸ் கொடுத்துதான் ஆகணும் பட் அது எப்போ எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பெனால்ட்டி நிறைய கண்டிப்பாக ஃபெனால்ட்டியில் வர இந்த மாதிரியான தவறுகள் பண்ணவங்கலாம் பெனால்ட்டி மூலியமாக தான் வரும்னு நினைக்கிறேன் பட் அது அப்போ அப்போதைக்கு பார்த்துக்கலாம் தான் வரும் அந்த விஷயம்லாம் இப்போ எதுவும் இப்போ எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன் அப்படி இடையில் நாங்கள் அந்த ஆப்ஷனை கொண்டு வந்தோம்னால சொல்கிறோம் பார்க்கலாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த பெனால்ட்டிலாம் எஸ்பிஐவில் இல்லாத இருந்தால் எங்களுக்குமே சந்தோஷமான விஷயம் நீங்கள் சும்மா சும்மா மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிகிட்டே தான் இருப்பீங்கன்னா அப்புறம் கொடுத்து தானே ஆகணும் ஃபெனால்ட்டின்னு ஒன்று போட்டு தானே ஆகணும் என்ன பண்ணுறது வரும் வாரம் எஸ்பிஐவில் புதிய பிளான் எந்த மாதிரி இருக்கும் கோல்டன் டைமண்ட் எப்படி அப்டேட் செய்வது சொல்வேன் என்று சார் சொன்னார் அதை நான் சொல்லி முடிச்சுட்டேன் ஓகே ஆடியோ மேலே இருக்கிற ஆடியோலாம் கேட்டுக்குங்க ஐடி சஸ்பெண்ட் ஆனவர்கள் மறுபடியும் கம்பெனிக்கு பேமெண்ட் செய்தால் ஐடி ஆக்டிவேட் செய்வார்களா வாய்ப்பு கம்மி தான் அது அவ்வளோ சீக்கிரமாக ஆக்டிவேஷன்ஸ் நடக்காது ஓகே அது அவ்வளோ சீக்கிரமாக அக்செப்டட் கிடையாது உட்காந்து எஸ்பிஐ தான் சஸ்பெண்ட் ஆகிருக்கு ஓகே அது அவ்வளோ சாதா சீக்கிரமாக அதை அக்செப்ட் பண்ணிக்க வாங்க மாட்டாங்க ரொம்ப பண்டிங்கில் நின்று ரொம்ப ரொம்ப டிலே ஆகும் உடனே எல்லாம் ஓகே பரவாயில்ல சார் நான் வெயிட் பண்ணி கூட ஆக்டிவேட் பண்ணிக்கிறேன்னா அது உங்கள் விருப்பம் அது உங்களுடைய விருப்பம் பட் இது இப்போ பண்ணாதீங்க அதை ஜனவரியில் பண்ணுங்கள் ஓகே ஒரு நபர் மூன்று ஐடிஸ் இருக்கிறது அதில் ஒரு ஐடி பேங்க் டீட்டெயில்ஸ் பேங்க் டீட்டெயில்ஸ் பிரேக் பிறகு ஃபில் செய்யலாமா காரணம் அவர்கள் இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் செய்ய நாட்கள் ஆகும் ஏன் நாட்கள் ஆகும் ஓகே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏன் நாட்கள் ஆக போது தெரியல சரி அது உங்கள் விருப்பம் நீங்கள் அப்போ ஃபெனால்ட்டி பே பண்ணி அதை ஃபில் பண்ணிங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஓகே நம்முடைய கம்பெனி வழியாக பேன் கார்டு அப்ளை செய்தவர்களுக்கு பேங்க் அப்டேட் செய்வதற்கு டைம் கொடுப்பார்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்க அவங்களாம் கம்பல்சரி ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம் அது எந்த டவுட்டும் கிடையாது மற்றவங்களுக்கும் ஆப்ஷன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம் ஓகே அதாவது இந்த டேட் ஆஃப் பர்த்து டேஸ் வராமல் நம்பர்ஸில் வர்றதுனால இந்த ஜேன் பிப்ரவரி மார்ச் நம்பர்ஸில் வர்ற வர்றதுனால அந்த லெட்டர்ஸில் வராமல் அது ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அதையும் சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தோம் நேற்று நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க டீமுக்கு கூப்பிட்ட கொடுத்தேன் அதை முடிச்சுட்டாங்களான்னு தெரியல நான் பார்த்துட்டு அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுமா அந்த சேஞ்சஸ் வந்துட்ருக்குன்னு நினைக்கிறேன் நான் இன்னும் செக் பண்ணி பார்க்கல டெக்னிக்கல் டீமுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன் அது நான் இன்னும் செக் பண்ணி பார்க்கல அதுதான் விஷயம் கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அது சரியாகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் ஓகே அதுவும் இந்த பேன் கார்டு நம்பர் அப்படிங்கிற இடத்துல சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருந்தோம் அதுவும் நடந்துச்சா நான் இப்போ ஒரு தடவை செக் பண்ணி மேபி நான் அதை மிஸ் பண்ணிவிட்டேன் பார்த்துக்கலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க இல்லைனாலும் நான் அதை கரெக்டாக பண்ண சொல்லிடுறேன் அந்த சேஞ்சஸ் கொண்டு வர சொல்லிடுறேன் ஓகே அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் பண்ணலாம் பேன் கார்டு ஐடிஆர் ஃபைல்ஸ் அண்ட் ஜிஎஸ்டி கம்பெனி கம்பெனியோடய ஃபார்ம் ஃபில் செய்து பியாண்டோ குளோபல் சர்வீஸ் கம்பெனி டெலிகிராம் சேனல் அவர்கள் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் சேனல் கண்டிப்பாக ஃபாலோ செய்யணுமா அல்லது நமது விருப்பமா ஃபாலோ பண்ணுறதுன்றது நல்ல விஷயம் இது இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம் இந்த டேக்ஸு ஐடி ஃபைல் பண்ணுறது இது சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம் விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணன்றதுலாம் கிடையாது நம்ம எஸ்பிஐட யூடியூப் சேனலே கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாலே பண்ண மாட்டேங்க நீங்கள் அங்கே மட்டும் போய்ட்டு எல்லாரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிடுவீங்களா என்ன சும்மா அதெல்லாம் ஓகே ஓகே இதில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் அதை நான் கடைசியாக தனியாக ஒரு ஆடியோவை கூட போட்டுடுறேன் ஓகே அது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயம்தான் ஓகே ரைட் அது அந்த கம்பெனியிலேருந்து சொல்லியிருந்தாங்க அதை நான் தனியாக மென்ஷன் பண்ணுறேன் ஓகே ஒரு சிலருக்கு அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆப்ஷன் காட்டவில்லை இரண்டு மூன்று மொபைலில் செக் செய்து விட்டார்கள் ரொம்ப ரேர் நைன்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வராது சம்மந்தப்பட்டவங்க கமெண்டர்ஸ் நீங்கள் ரிக்வஸ்ட் எடுத்து வைங்க நம்ம தனியாக அதை அவங்க ஏன்னா இதெல்லாம் வந்து மூணு லட்சம் பேரில் மூணு பேருக்கும் நாலு பேருக்கும் வர பிரச்சனை அது என்னென்னு நம்ம உட்காந்து செக் பண்ணி பார்த்து சரி பண்ணிக்கலாம் இதெல்லாம் காமனான விஷயங்கள் கிடையாது ஓகே சரியான முறையில் பணம் செலுத்தி ஐடி போட்டவர்கள் இன்னும் டிக்ளைன் டிக்ளைன் இருக்கிறது ஏதேனும் மொழி இருக்கா ஐடி ஆக்டிவேட் ஆகுமா சார் சரியான முறையில் பண்ணவங்க டிக்ளைனுக்கு போகுதுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை ஒன்று நீங்கள் அப்லோட் பண்ண ஃப்ரூப்பை மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக பேமெண்ட் ஃப்ரூப்பில் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க இப்போ பிளானை மாற்றி செலக்ட் பண்ணியிருப்பீங்க இதனால தான் இப்போ இப்போ லாஸ்ட்டாக டிக்ளைனுக்கு போயிருக்கு அப்படின்னா அது மட்டும்தான் ரீசன் செக் பண்ணிக்கலாம் கமாண்டர்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திங்கன்னா அவங்க கமாண்டர்ஸ் கம்ப்ளைண்ட் ஷீட்டில் மென்ஷன் பண்ணிடுவாங்க அது அவங்க மூலிமா அதை செக் பண்ணிக்கலாம் பிரச்சனை கிடையாது ஆகஸ்ட் மாதம் மற்றும் அக்டோபர் மாதம் வித்ராவல் இதை நான் ஆல்ரெடி ஆடியோவில் சொல்லிட்டேன் இந்த ட்ராவல் ரிலேட்டடாக பல்லவன் கிராம பேங்க் பேமெண்ட் பேங்க் ஆப்ஷனில் கொடுக்க வேண்டாம் என்று இருந்தது இனிமேல் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கலாமா சார் இப்போ ஜீவன் பேங்க்கில் எல்லாருக்குமே தான் கிரெடிட்டாக இருக்குது இந்த பர்டிகுலர் பேங்க்ஸுக்கு கிரெடிட் ஆகலைன்ற மாதிரிலாம் இல்லை அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கிற எல்லா பேங்க்குக்குமே கிரெடிட் ஆகுது ப்ராப்ளம் இல்லை தாராளமாக கொடுக்கலாம் ஓகே ரைட் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது இவர் பேன் கார்டு இருக்கிறது சார் இதனை இவர் பேன் கார்ட் நம்பர் ஆமாம் அதை மாற்ற சொல்லிவிட்டு அதை முடிஞ்சது ஐடி ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தமாக கமெண்டஸ்க்கு ஷேர் செய்தது எப்போதும் மாறும் சார் அதெல்லாம் இப்போ உடனே எல்லாம் மாறாது அதாவது என்னுடைய ஐடி அவங்களுக்கு கொடுக்குற இவங்களுக்கு கொடுக்குறேன்னு அந்த மாதிரி சேஞ்சஸ் கேட்டிருக்காங்க அதெல்லாம் இப்போ மாறாது அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அக்செப்டும் பண்ணிட மாட்டாங்க ரைட் ஸோ அது கொஞ்சம் டோட்டலாக பெரிய ஒர்க்கு அது அது அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணிட மாட்டாங்க கொஞ்சம் லேட் ஆகும் மேபி நெக்ஸ்ட் மந்த்து கூட நடக்கலாம் அந்த வேலைகள்லாம் ஓகே வேறு என்ன அதுதான் ஸோ இந்த டைம்லாம் மழை அதிகமாக இருக்குது கொஞ்சம் டைம் கொடுங்க சும்மாவே டைம் கொடுப்போம் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஹெல்ப் பண்ணாத விட்டுருமா என்ன சப்போர்ட் பண்ணாதே விட்டுருமா என்ன அதெல்லாம் நீங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லை அதெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக எதுவும் இதுக்கு பண்ண மாட்டாங்க பயப்பட தேவை பொறுமையாக பண்ணுங்கள் இன்னும் ஒன் வீக் டென் டேஸ் கூட தான் டைம் ஆகட்டும் என்ன இப்போ கட்டுறப்போது பார்த்துக்கலாம் ஓகே இதெல்லாம் நம்ம வைக்கிற சட்டம் நம்ம சட்டத்தை நமக்கேற்ற மாதிரி எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம் கவர்மெண்ட்டோட விஷயங்களும் மற்ற கம்பெனி தான் நம்ம ப்ராசஸில் சேஞ்சஸ் பண்ண முடியாது பட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எஸ்பிஐ கொண்டு வர விஷயங்கள் இதெல்லாம் போயிட்டு நம்மளால் மாற்ற முடியாதுலாம் இல்லை நம்ம விருப்பத்துக்கு மாற்றி மாற்றி வச்சுக்கலாம் தப்பு இல்லை ஓகே ஓகே ஃபினிஷ் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ரெக்கார்டிங் வந்துருச்சு ஆஃப் அன் ஹவர் கிட்டே வந்துருச்சுல்ல ரைட் ம் நிறைய லைவ் மீட்டிங்லாம் போயிட்டுருக்கு ஓகே சந்தோஷம் தேங்க்யூ ஓகே தேங்க் யூ டீம் மெம்பர்ஸ் அண்ட் கமாண்டர்ஸ் டீம் லீடர்ஸ் இன்ஸ்டியூட்டர்ஸ் எல்லாருமே இந்த டைமில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் உங்கள் டீமு கூட பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் ஓகே டெய்லி ஒரு டெய்லியெலாம் வேணாங்க வீக்லி ஒன் டே வாச்சு உங்கள் டீமில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் நமக்கு என்ன ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஃபோர் வீக்ஸ் டைம் இருக்குதுல்ல ரைட் இந்த ஃபோர் வீக்ஸில் வீக்லி ஒன் டேஸ் அட்லீஸ்ட் வீக்லி ஒன் டேஸ் வச்சு ட்ரை பண்ணுங்கள் மேக்ஸிமம் டெய்லி ஆஃப் அன் ஹவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும்ல இல்லை உங்கள் டவுன்லைனஸ்க்குன்னு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க அதில் ஜஸ்ட்டு முடிஞ்சால் டெய்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அங்கே போய் பேசுங்க ஓகே எஸ்பியோ மற்ற கம்பெனி மாதிரி இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல தான் நீங்கள் ப்ரூஃப் பண்ண முடியும் நாங்கள் மட்டும் அப்படி இருந்துட்டால் போதாது ஓகே எது எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஒர்க்கு பணம் அது ரிலேட்டடாக மட்டும் ஓடிக்கிட்டே இருந்துடக்கூடாது அங்கே வந்திருக்கிற எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரியாது அதுவும் புதுசாக வந்தவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது தெரிஞ்சவங்க தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்குள்ளேயே வச்சுக்காமல் மற்றவங்க கூட ஷேர் பண்ணும்போது பேசும்போது அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும்போது நாலேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுக்கு தான் எப்போ கூட சொன்னால் இல்லையா அதை பியாண்டோ குளோபல் சர்வீஸோட சோசியல் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது உங்கள் விருப்பம்தான் அது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய நாலேஜ் ஃபா இம்ப்ரூவ் ஆகிறது நம்ம எனக்கு தெரிஞ்சு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சுருவீங்களா சம்மந்தமே இல்லாத என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நாற்பது குரூப் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க இது நாலேஜ் சம்மந்தப்பட்டது இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்டது இந்த குரூப் ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன கேள்வி வேறு அதை ஃபாலோ பண்ணி தான் வைங்களேன் அதில் என்ன அது அது ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை ஃபர்ஸ்ட்டு சரிங்களா ரைட் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்னு வச்சிருக்கிற எல்லாருமே கம்பல்சரி மினிமம் பத்துலேருந்து பாஞ்சு குரூப் ஃபாலோ பண்ணுறவங்களாக தான் இருப்பீங்க பேஜஸ்ஸு குரு அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் அந்த மாதிரி தான் இது ஒரு ஒன் ஆஃப் த விஷயம் அதுவும் இது அஃபிஷியலாக நாலு விஷயம் தெரிஞ்சிக்கிறது யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இதை ஃபாலோ பண்ணுறதுல என்ன கேள்வி வேறு நம்ம கேள்வி வேணால் ஃபாலோ பண்ணி வைங்க தப்பு இல்லை ஓகே ரைட் நான் காமனாக அந்த கம்பெனிலேருந்து ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டு அதுவும் நான் ஆடியோவை போட்டுறேன் ஓகே தேங்க் யூ